கதிரவெளி ஸ்ரீ வீரகத்தி விநாயகர் ஆலயத்தின் பரிபாலன சபையினுடைய முன்மாதிரியான செயற்பாடு. குருமார்கள் தங்குவதற்கான குருமார் வாசஸ்தலம் சுமார் 11 லட்சம் ரூபாய் செலவில் திறந்து வைப்பு. நீண்ட காலமாக காணப்பட்ட இந்த பிரச்சினைக்கான தீர்வு இப்பொழுது காணப்பட்டிருக்கிற சூழலில் 2024-6-19 தேதி அன்று மாலை 6 மணிக்கு உத்தியோகபூர்வமாக வாசஸ்தலம் திறந்து வைக்கப்பட்டது. பன்னெடுங்கால வரலாற்று பாரம்பரியத்தை கொண்ட ஆலயமே கதிரவெளி ஸ்ரீ வீரகத்தி விநாயகர் ஆலயம். இவ்வாலயத்தினுடைய கும்பாபிஷேகம் கடந்த 2017ஆம் ஆண்டு நடைபெற்றிருந்த பொழுதும் அதிலே பல தேவைகள் ஆலயத்திலே மேலும் காணப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் குருமார் தங்குவதற்கான பிரத்யேகமான வாசஸ்தலம் ஒன்று இன்மையினால் உற்சவ காலங்களிலே குருமார்கள் வெளியிடங்களிலே தங்க வேண்டிய சூழல் காணப்பட்டிருந்தது. இவற்றுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் தற்போதைய நிர்வாக சபை கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது. எனினும் ஆலயத்தினுடைய வருமானம் போதாமை காரணமாக இந்த வேலை திட்டங்களை விரைவாக நடத்தி முடிப்பதிலே பாரிய சிக்கல் காணப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் எப்பாடுபட்டாகினும் வேலை திட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்ற நோக்குடன் நிர்வாக சபை தொடர்ந்தும் தனது நகர்த்தல்களை செய்து கொண்டே இருந்தது. அதன் அடிப்படையில் கிராமத்திலே இருக்கின்ற தனவந்தனுடைய உதவியை நாடியது. அதன் அடிப்படையில் பல தனவந்தர்களுக்கான கடிதங்கள் வழங்கப்பட்ட பொழுதும் சில தனவந்தர்கள் தாமாக முன்வந்து இவ்வுதவி திட்டங்களுக்கான தமது பங்களிப்பை நல்கினார்கள். மேலதிகமான நிதியை ஆலயத்திலே இருந்து பெற்று இன்று 11 லட்சம் ரூபாய் பெறுமதியான சுமார் 756 சதுரடி பரப்பளவுள்ள குருமாருக்கான வாசஸ்தலம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் ஆரம்ப நிகழ்வான மங்கள விளக்கேற்றல் நிகழ்வு ஆலயத்தினுடைய மண்டபத்திலே நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்காக அழைக்கப்பட்டிருந்தவர்கள் மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து மங்கள விளக்கினை ஏற்றி இந்த நிகழ்வினை அலங்கரித்துக் கொண்டார்கள். இந்நிகழ்விலே பங்கேற்ற பலரும் ஆலய பரிபாலன சபையுடைய செயற்பாட்டை பாராட்டி பல்வேறு கருத்துக்களை இந்நிகழ்விலே வழங்கி வைத்தமை இங்கே சிறப்பாக குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
தங்குமிடம் திறந்து வைப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஏனென்றால் இக்கிராம மக்களின் உதவியோடு, இந்த நிர்வாகத்தின் உதவியோடு இதை மிக வெற்றிகரமாக பல சவால்களுக்கு மத்தியிலும் நாங்கள் இதை முடித்திருக்கிறோம் குறுகிய காலத்தில். அதை நினைக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த உதவிகளை வழங்கியவர்களுக்கு நாங்கள் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இன்று இந்த நிகழ்வை
அது இந்த விநாயகர் பெருமானுடைய அருளோ என்னவோ தெரியாது, மீண்டும் இந்த நிர்வாகம் பொறுப்படுத்தி திறமையான முறையிலே இந்த குருமாருக்கான இந்த இல்லடத்தை அமைத்திருப்பது வரவேற்கத்தக்கது.
கடந்த காலங்களை எடுத்து கூறும் வகையில் 2019 நான் பொருளாளராக இந்த வீரகத்தி விநாயகர் ஆலயத்திலே இருந்து 2022வது வருடமாக நான் இதில் பொருளாளராக கடமை.
தங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த ஆலயத்திலே நாங்கள் போதிய வருமானம் இன்மையினால் அதிகளவு நிதிகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியாத நிலையிலே நாங்கள் தற்போது இந்த ஒரு குறிப்பிட்ட சிறிய தொகைகளை கொண்டே நாங்கள் இந்த வீட்டினை ஆரம்பித்து வைத்திருந்தோம். அதன் அடிப்படையில் நாங்கள் இருக்கின்ற எமது ஆலயத்திலே சேர்க்கின்ற பணத்தினை வைத்துக் கொண்டே இந்த வீடுகளை நிர்மாணித்து வந்திருக்கின்றோம்.
இந்த நிகழ்வில் பங்கேற்று கருத்து தெரிவித்த அத்தனை பேரும் ஆலய பரிபாலன சபையினுடைய இந்த சிறந்த செயற்பாட்டை பாராட்டி தமது கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். அதனை அடுத்து இன்றைய நிகழ்விலே அன்னதானம் ஒன்று ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. இதற்கான செலவுகள் ஆலயத்திலிருந்து ஒரு ரூபாய் நிதியையும் எடுத்துக்கொள்ளாது மொத்தமாக அனைத்து நிதிகளையும் ஆலய பரிபாலன சபை அங்கத்தவர்கள் தமது சொந்த நிதியிலிருந்து இவற்றை சேகரித்து இந்த அன்னதானத்தை ஒழுங்கு செய்திருந்தனர். இதற்கான காரணம், இந்த ஆலய குருமார் தங்குமிட வாசஸ்தலத்துக்கான ஏற்பாடு செய்கின்ற போது தம்மோட தோளோடு தோள் நின்று ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் ஒரு அன்னதானத்தை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்குடன் தான் இவற்றை ஏற்பாடு செய்ததாக குறிப்பிட்டனர். அந்த வகையில் நீண்ட காலமாக காணப்பட்ட பிரச்சினைக்கு ஆலய பரிபாலன சபை தீர்வு கண்டமை மகிழ்ச்சிக்குரியது. நீண்டகால பிரச்சினைக்கு தீர்வு கண்ட ஆலய பரிபாலன சபையினருக்கு தீவறை வலையொலியின் சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். அதில் வணக்கம் குறிப்பிடுகின்றேன். உங்கள் கணரூபன். நன்றி நண்பர்களே, நன்றி.